Hello guys, welcome back to our channel. என்னுடைய வீடியோ நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும், வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒடிசா விட்டு காலி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலிஸ் எல்லாம் நம்ம வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. இவங்க எல்லாருமே தமிழ் ஃபேமிலி தான். இவங்க எல்லாருமே டாடா ஸ்டீலில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி இவங்களெல்லாம் எனக்கு தெரியுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி தெரியும் அப்படின்னா, யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி வீடியோஸ் போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு தான் இவங்க எல்லாருமே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஒடிசாவில் நாங்களும் ஜாஜ்பூரில் தான் இருக்கோம் சிஸ்டர் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தேன், நம்ம கீதா சிஸ்டர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க, அவங்களுக்கும் ஃப்ரெண்டு, அப்படி கா ஃபோன் நம்பர் வாங்கி என்கிட்ட பேசினாங்க அப்படின்னு. இன்னொருத்தங்க திவ்யா சிஸ்டர் ஒருத்தங்க, அவங்க ஒரு நாள் வீடு கண்டுபிடிச்சி வீட்டுக்கே வந்துட்டாங்க. அவங்க தெருவுக்கு அடுத்த தெருவில் தான் இருக்காங்க. ஸோ அதனால் ரொம்ப பக்கத்தில் தான் இருந்திருக்கோம். ஆனால் இதுக்கு முன்னாடி பார்த்ததில்ல. யூடியூப் வீடியோஸ் மூலமாக பார்த்து ஒரு நாள் வீட்டுக்கு கண்டுபிடிச்சி வீட்டுக்கு வந்தாங்க, அப்படி தெரியும். ஆல்ரெடி இவங்க வீட்டுக்கு ஒரு டைம் நாங்கள் போயிருக்கோம் அப்படி சொல்லிட்டு வீடியோவில் சொல்லியிருந்தேன். இப்போ இவங்க எல்லாரையுமே வந்து எங்கள் வீட்டுக்கு நாங்கள் இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அந்த வீடியோ தான். பார்த்தது என்னமோ ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி தான் பார்த்துருப்போம். ஆனால் பேச ஆரம்பித்தது என்னமோ பல வருஷம் பழகி ஃப்ரெண்ட்ஸ் ஆகி பேசினா எப்படி பேசுவோம் அந்த மாதிரி பேசினோம். ரொம்பவே ஜாலியாக இருந்துச்சு. என்னுடைய பர்த்டேக்கு அடுத்த நாள் தான் இவங்களை வீட்டுக்கு இன்வைட் பண்ணியிருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டு கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ கேக் கட் பண்ணியாச்சு. இந்த வாட்டி பர்த்டேக்கு ரெண்டு கேக் கட் பண்ணுற மாதிரி நல்ல ஒரு ஜாலியாகிருச்சு.
ம் இந்தா.
தம்பி விட்டுங்க, தம்பிக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து விட்டுங்க.
ம்
சூப்பர்.
ஓகே, ஜாலி. ஹாப்பி ஆயிட்டாங்க. Thank you, ரொம்ப நன்றி எல்லாருக்கும். ம் அவங்களுக்கு கூட்டு.
இங்க இருந்து ஒடிசால இருந்து போற கடைசி பாட்டு.
வீடியோ வீடியோ ஆன்ல தான் இருக்கு.
ஆ ஆ அதில் தான்.
அது பயமாயிடுச்சு எனக்கு.
அதுக்கப்புறம் அப்படி குழந்தைங்கள்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. நார்மலாக ஒன்று ரெண்டு குழந்தைங்க இருந்தாலே வீட்டில் அவ்வளோ சவுண்டு வரும். இப்போ மொத்தமாக ஒரு அஞ்சாறு குழந்தைங்க இருந்தாங்க, அவ்வளோ சவுண்டு. ஒரு ஒரு குழந்தை என்ன எடுத்து விளையாடுறாங்களோ அதுதான் இன்னொருத்தங்க எனக்கும் வேணும் அப்படி சொல்லி கேட்டுட்டு இருந்தாங்க. ஒரு ஆள் எனக்கு சைக்கிள் வேணும், ஒரு ஆள் எனக்கு பொம்மை வேணும் அப்படி சொல்லி கேட்டுட்டு ஒரே வீடு அன்றைக்கி ரொம்ப சத்தமாக நல்லா கலகலப்பாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து அன்றைக்கி வந்து கிரிக்கெட் மேட்ச் வேறு போயிட்டு இருந்துச்சு. நம்ம இந்தியாவுக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் ஃபைனல் போயிட்டு இருந்துச்சு. ஸோ அதை வேறு நாங்கள் எல்லோரும் டிவி போட்டு ஒன்று போல் உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ஸோ பசங்க ஒரு சைடு விளையாட, நாங்கள் ஒரு சைடு பேச, ஜென்ஸ் எல்லாம் ஒரு சைடு கிரிக்கெட் பார்க்க அப்படி சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப ஒரு கலகலப்பாக போயிட்டு இருந்துச்சு.
ஹாய் சொல்லு யஜு, ஹாய் சொல்லு. பாய். ஹாய் சொல்லு யஜு. அண்ணா வருவா. இதுதான் சைலண்டான வீடியோ. உட்காரு.
வீடியோ எடுக்கும்போது மட்டும் அமைதியாயிருவீங்கடா. ஆ
வா.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன்பதரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ சாப்பிட்லான்னு உட்காந்தோம். நான் வந்து நான்வெஜ் ஏதாவது சமைக்கலாம் அப்படி தான் நினச்சிருந்தேன். ஆனால் எல்லாருமே வந்து சாட்டர்டே அப்படின்னா நாங்கள் நான்வெஜ் சாப்பிட மாட்டோம் அப்படி சொல்லியிருந்தாங்க. வெஜ்ஜில் என்ன சமைக்கன்னு தெரியல. அது இல்லாமல் வெஜ்ஜு சமைச்சா எனக்கு அந்தளவுக்கு டேஸ்ட்டு வருமானு தெரியல. சரி எதுக்கு நம்ம ஹோட்டலே ஆர்டர் பண்ணிக்கலாம் அப்படி சொல்லிட்டு சப்பாத்தி பன்னீர் பட்டர் மசாலா வந்து ஹோட்டலே ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அப்படி எல்லாருமே சேர்ந்தே உட்காந்து சாப்பிட்டோம். அதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு.
ஏம்மா தண்ணி வாங்கிருமா கிச்சன்ல இருந்து.
சாய் பொண்ணு என்ன சாப்பிடுறீங்க? ரொட்டி சாப்பிடுறீங்களா?
நான் சாப்பிடலாமா?
ஏன் தங்கம்?
நான் வேண்டாம் விட்டுருங்க, அவரு கொஞ்சம் கோவத்துல இருக்காரு அவரு.
சாப்பிடலையா? கோவம் கோவம் போனதுக்கு அப்புறம் வா சாப்பிடலாம், சரியா? சாய் பொண்ணு மட்டும் கரெக்டாக இருக்கும்.
சாப்பிடலாம், ஆரம்பிங்க.
இருங்க.
சரி சரி ஓகே.
கரெக்டா போட்டோ எடுக்கும்போது ஆ
நீங்களும் உட்காருங்க எல்லாரும்.
ம் எல்லாரும் வந்துருங்க.
ஆ, எல்லாரும் ஒண்ணா சாப்பிடலாம்.
ஆ, எல்லாரும் உட்காந்து.
அப்படியே சென்டர்ல வச்சிருங்க, யாருக்கு என்ன வேணுமோ
எல்லாரும் ஒண்ணா சாப்பிட்டுக்கலாம்.
ம்
பரிமாறிக்கலாம்.
நீ பேசாத யஜு, நீ ரொம்ப பேட் பாய் யஜு, நீ பேசாத.
ம் ஆ, எனக்கு அந்த பிளேட்ல போடு.
நான் டாம் வச்சு தானே சாப்பிட்டேன் தானே சொன்னேன்.
ஆ அது ஆ அது
அண்ணா உட்காந்துட்டு இருக்கான், தம்பி உட்காந்துட்டு இருக்கான், பாப்பா உட்காந்துட்டு இருக்காங்க.
சரி ஓகே.
என்ன
டன்.
யாரே போலியா? சரி.
தம்பிக்கு ஸ்வீட் சாப்பிடுறீங்களா?
இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இல்ல?
அதை காட்டுறேன். என்ஜாய் வரைக்கும் எவ்வளோ ரன் அடிச்சு.
கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மணி வரை உட்காந்து எல்லாருமே நல்லா கதை பேசிட்டு அப்படியே நல்லா ஜாலியாக இருந்துச்சு. எல்லாருடைய ஒரே ஒரு ஃபீலிங் என்ன அப்படின்னா, முன்னாடியே தெரிஞ்சிருக்க கூடாதா, இப்படி கிளம்புற நேரம் தான் தெரியணுமா ஒருத்தரை ஒருத்தரை அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி நம்ம ஃப்யூச்சரில் எப்பமா சான்ஸ் கிடச்சா ஒருத்தர் ஒருத்தரை மீட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு அவங்க எல்லாருமே கிளம்பிட்டாங்க. இது அடுத்த நாள் சண்டே. சண்டே வந்து ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுறவங்க, அதாவது எல்என்டி கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஃபேமிலிஸை வந்து இன்வைட் பண்ணியிருந்தோம். ஆக்சுவலாக ஒரே நாளில் எல்லாரையுமே இன்வைட் பண்ணியிருந்துக்கலாம் அப்படிங்கிறது எனக்கு லேட்டாக தான் தோணுச்சு. ஃபர்ஸ்டே அந்த ஐடியா வரல. இல்லை அப்படின்னா எல்லா ஃபேமிலியும் ஒரே நாளில் நம்ம கூப்பிட்டுருந்துருக்கலாம் அப்படிங்கிற ஃபீல் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சுது. அந்த மாதிரி கூப்பிட்டுருக்கலாம் அப்படிங்கிற ஐடியா வந்துச்சு. இவங்க பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் கூட ரொம்ப வருஷம் பழக்கம், ரொம்ப வருஷம் கூட சேர்ந்து ஒர்க் பண்ணவங்க. ஸோ ஹஸ்பண்டுக்கு வந்து பரோட்டா நல்லா பண்ணுவாங்க, சூப்பராக பரோட்டா பண்ணுவாங்க. அதனால இவங்களுக்கு வந்து பரோட்டா பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அவங்களுக்குமே வீட்டிலேயே செஞ்செல்லாம் நினச்சேன், நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னோடனே இப்படி அப்படின்னு கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு. இது வந்து சண்டேங்கிற போது அவங்க எல்லாரையுமே சண்டேயே கூப்பிட்ருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா வந்துச்சு. சரி எல்லாமே முடிஞ்சதுக்கப்புறம் யோசிச்சு ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு அது ஒரு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு. எல்லாரையுமே ஒன்று போல் கூப்பிட்டுருந்தா இன்னும் நல்லா ஜாலியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அதுக்கப்புறம் இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா தமிழ் ஃபேமிலி தான். ஹஸ்பண்ட் கூட வந்து ரொம்ப வருஷம் பழகுனவங்க, கூட எல்என்டியில் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே.
யாரையுமே விட்டு வைக்கிறது கிடையாது.
ஹாய், ரோட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நாங்க இன்னும் சாப்பிடல, ஆனா இருந்தாலும் நல்லா இருக்கும்னு நாங்க எதிர்பார்க்கிறோம்.
சரி சரி
நல்லா கமெண்ட் சொல்லுங்க.
நான் சொல்றேன்,
இதெல்லாம் மியூட்ல தான் இருக்கும், பேக்ரவுண்ட்ல அவங்களே பேசிப்பாங்க.
ஆமா, நீங்க சும்மா கை மட்டும் சூப்பர் கை மட்டும் காமிங்க.
சரி, அப்படி சாப்பிட்ற மாதிரி கொஞ்சம் எடுப்போம்.
சாப்பிட்றதுக்கு ஒண்ணுமே இல்லையே.
எலும்புதான் இருக்கு.
எங்களுக்கு பிடிச்ச எந்த கமெண்டா நீங்களே சொல்லிருங்க.
Super super.
என்னம்மா உன்னை திட்டிட்டானோ? ஏன் திட்டினா? ஆ சரி போ. ஆ சரி.
இன்னைக்கு நைட்டு உங்க வீடியோ தான்.
ஆம்,
சரி சரி போதுமா, எடுங்க, பிளேட் எடுங்க.
எடுப்போம் எடுப்போம். பரோட்டாவும் மட்டன் சுக்காவும் பண்ணியிருந்தேன். ஸோ சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் நல்லா உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. இவங்களே எனக்குமே ரொம்ப வருஷம் தெரியும். நான் கல்யாணம் முடிஞ்சு வந்ததுலேருந்தே எல்லாரையுமே பழக்கம். ஸோ ரொம்ப நல்லா ஜாலியாக பேசிட்டு இதுவும் ஒரு மிஸ் பண்ணுற மாதிரி தான். இன்னும் எப்போ நம்ம இவங்களை பார்க்க போகிறோமோ அப்படிங்கிற ஒரு கவலையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் பரோட்டாலாம் கொஞ்சம் மீதி நிறைய இருந்துச்சு, அதனால் பார்சல் கொடுத்து விட்டுருந்தேன். அதை தான் கையை காமிச்சு காமிக்கிறாங்க பார்சல் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் சரி இவங்களே அப்படி தான் ஃப்யூச்சரில் மீட் பண்ணுற சான்ஸ் கிடச்சதுன்னா மீட் பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்க. இவங்க பார்த்திங்க அப்படின்னா மண்டே வந்திருந்தாங்க. இவங்க இவங்க வந்து யார் அப்படின்னா ஹஸ்பண்ட் கூட ஒர்க் பண்ணுறவங்க, ஹஸ்பண்டோட டீம் மெம்பர்ஸ். அதாவது ஹஸ்பண்ட் தான் இவங்களுக்கு எல்லாம் பாஸ் அப்படிங்கிற மாதிரி. அவங்க வந்து ஒரு நாள் திடீர்னு எதாச்சியாக வந்து காலிங் பெல் அடித்தாங்க. முன்னாடி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனும் சொல்லலை வர்றோம் அப்படின்னு. அது ஒரு நான் நல்லா தலைக்கு எண்ணெய் வச்சுட்டு நல்லா கொண்டை போட்டுட்டு இருந்தேன். திடீர்னு காலிங் பெல் அடித்து இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. கையும் ஓடலை காலும் ஓடலை, ஒன்றும் முடியல. அதுக்கப்புறம் வந்து கேக் கட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க இவங்களும். என்னென்னா ஹஸ்பண்ட் வந்து ரிசைன் பண்ணிட்டு போக போகிறாங்க இல்லையா, ஸோ அதனால் கேக் கட் பண்ணி கேக் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஹஸ்பண்ட் தான் கேக் கட் பண்ணி எல்லாருக்குமே அதுக்கப்புறம் ஊட்டி விட்டாங்க. இவங்களுடைய டீமில் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் நாலு பேர். இந்த ப்ளூ ஷர்ட் போட்டவங்க வந்து ஹஸ்பண்டுக்கு பதிலாக வந்து இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அவங்களுமே நல்லா பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா கோவமே பட மாட்டாங்க. கோவம் அப்படின்னாலே அவங்களுக்கு என்னன்னே தெரியாது. அதனால வந்து இவங்களுடைய டீம் மெம்பர்ஸ்க்கெலாம் அவங்கள ரொம்ப பிடிக்கும். அதுலேயும் ஒருத்தங்க பார்த்திங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ரிசைன் பண்ணி கிளம்ப போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதும் அளவே செஞ்சுட்டாங்க ஒருத்தர். இவ்வளோ நல்ல பாஸ் வேறு யாருக்கு கிடைக்கும், ஒரு நாள் கோவப்பட மாட்டார், எதுனாலும் நல்லா பொறுமையாக சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி ஒரு அண்ணன் வந்து அழுகவே செஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கேக்லாம் கட் பண்ணி முடிச்சுட்டு இவங்களுக்குன்னு கிஃப்ட்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க.
आ जाओ वहीं से। और एक आदमी अब खिला दो इनको भी, मेरे को हाथ धोना पड़ेगा थोड़ा।
हम्म चलेगा चलेगा। हम्म हैंड वॉश कर आइए। हम्म okay, thank you thank you.
सब खिलाइए सर आपको।
हम्म
हम्म और सबका हो गया ना,
हाँ हाँ
इनको खिलाइए सर।
हम्म
लो बाबू।
हम्म ले लिया।
हाँ सर, हो गया।
हम्म सर வாங்கிக்கோ கேக் வா.
ஆ சொல்லுங்க, ஆ சொல்லுங்க.
हाँ
हम्म।
ம் ஓகே ம் thank you சொல்லு.
पकड़ो, मैं सर को सोडा खिला के आता हूँ।
ம் okay sir, thank you so much.
आप आप उनको खिला दीजिए थोड़ा, एक फोटो लेना पड़ेगा ना आपके लिए।
ம் हाँ हाँ हाँ
तुम भी खिलाए नहीं, सब लोग पूरा मिलकर सबको खिलाओ।
हाँ, मैं खिला दूंगा सर। हाँ हाँ।
हाँ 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 ठीक है।
ले रहे हैं एकदम पूरा पूजा कर।
Okay.
हम्म।
नहीं नहीं, मैं खिला।
मोला नहीं अगल बगल में खिलाइए।
Thank you. Okay.
அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் சேர்ந்து வந்து ஹஸ்பண்ட்க்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இந்த பெயிண்டிங் ஃப்ரேம் தான் கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது, நல்லா ஷைனிங்காக நல்லா இருந்துச்சு. இவங்க எல்லாருமே தான் ஹஸ்பண்டோட டீம் மெம்பர்ஸ் நாலு பேர். இந்த ப்ளூ ஷர்ட் போட்ட அண்ணா வந்து இப்போ தான் ஹஸ்பண்டுக்கு பதிலாக புதுசாக இப்போ தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஹஸ்பண்டோட நேம் போட்டு அந்த ட்ராயிங் ஃப்ரேம் வந்து கொடுத்துருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இவங்க எல்லாருமே ஒவ்வொரு ஸ்டேட்காரங்க. ஒருத்தங்க யூபி, இன்னொருத்தங்க வெஸ்ட் பெங்கால் அப்படின்னு ஒவ்வொரு ஸ்டேட்டில் உள்ளவங்க தான். எல்லாருமே நார்த் இந்தியாக்காரங்க தான். சவுத் இந்தியா நம்ம தமிழ், ஆந்திரா அப்படி யாரும் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த அண்ணன் வந்து ஹஸ்பண்டுக்கு தனியாக ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஹஸ்பண்டோட ஃபோட்டோ வச்சு அவங்க ஃப்ரேம் பண்ணியிருந்தாங்க. இந்த சாண்டில் கலர் டிஷர்ட் போட்டிருக்காங்கல்ல, இந்த அண்ணன் தான் வந்து அழுதுட்டாங்க. கடைசி நாள் ஹஸ்பண்ட் லாஸ்ட் ஒர்க்கிங் டே அன்னைக்கு அழவே செஞ்சுட்டாங்க அவங்க. இவ்வளோ நல்ல பாஸ் யாருக்கு கிடைக்கும், ஒரு நாளும் கோவமே பட மாட்டார் அப்படி சொல்லி ரொம்ப அழுதாங்க. ஆல்ரெடி நான் வந்து இன்னொரு ஒரு அக்காவோட யூடியூப் சேனல் நான் பார்ப்பேன் ரெகுலராக. அதில் அந்த அக்கா வந்து சொல்லுவாங்க அடிக்கடி, வாழ்க்கையில் நம்ம வந்து காசு பணம் சம்பாதிக்கிறதை விட நல்ல உறவுகளை சம்பாதிக்கணும், அதுதான் ரொம்ப நல்லது அப்படின்னு. இந்த டைமில் வந்து எனக்கு அந்த டைலாக் ஞாபகம் வந்துச்சு. நம்ம வந்து காசு பணம் சம்பாதிச்சிருக்கோமா அப்படின்னு எங்களுக்கு தெரியல, ஆனால் வந்து நல்ல உறவுகளை நம்ம சம்பாதிச்சு வச்சுருக்கோம். நம்ம ஊரை விட்டு போகிறோம் அப்படிங்கும்போது இத்தனை பேர் நம்மளை பார்க்க வர்றாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப அது வந்து மனசுக்கு நிறைவாக இருந்துச்சு. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Bye, take care.